வச்சிருப்பாங்க, பல எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பாங்க. தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஃபாதர் ஃபியூச்சர்ல வேணும், அப்போ அதுக்கு ஆப்டான ஆளு, அதுக்கான குணம் அவர்கிட்ட இருக்கு, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். எத்தனையோ நடிகைகள் பாக்குறீங்கல்ல, நடிகைகள் பாருங்க, தன்னுடைய மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் சம்பாதிப்பாங்க, நல்ல ஹை பீக்ல வந்து சினிமால இருப்பாங்க. தனக்குன்னு ஒருத்தரை பார்த்து திருமணம் பண்ணி குடும்ப வாழ்க்கைக்குள்ள ஒரு ஸ்டேஜ்ல போயிடுவாங்க. எதுக்காக போறாங்க? அவங்களுக்குன்னு திருமண வாழ்க்கை வேணும், தனக்கு ஒரு sex வேணும்னு மட்டும்தான் போறாங்களா? கிடையாது. தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த பாதுகாப்பு தன்னுடைய கணவர் குழந்தைகள்னு ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கும்போது தான் அந்த பாதுகாப்பு அந்த பெண்ணுக்கு கிடைக்குது. அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டு கல்ச்சர்ல கண்டிப்பா நடிகைகளுக்கு எவ்வளவு ஒரு சார்ந்த ஒரு பெரிய பெரிய பிரபலங்கள் சார்ந்த தொந்தரவுகள்லாம் வருது இல்லையா? அப்போ நான் நிறைய பேர் அவங்கள தொந்தரவு பண்ணும் பொழுது இறுதியான முடிவு என்னன்னா, தனக்கு ஒரு கணவர்னு இருந்துட்டாதான் இந்த தொந்தரவுகள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும், கௌரவமா வாழ முடியும், அப்பதான் மத்த விதமான சர்ச்சைகள்ல எல்லாம் நம்ம மாட்டாம இருப்போம், ஸோ சம்பாரிச்சது போதும், ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போயிடுவோம்னா அந்த ஸ்டேஜ்ல போறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு திருமணம்ன்ற ஒரு விஷயம் செக்ஸுக்காக மட்டும் கிடையாது, அவளுக்கு ஒரு பாதுகாப்புன்ற விஷயமும் தன்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு ஒரு வயதுக்கு பிறகு திருமணம் பண்ணி கணவன் குழந்தைகள்னு வாழும்போதுதான் இந்த சமுதாயத்துல அவளை மதிக்கிறாங்க, இந்த சமுதாயத்துல அவளை தவறா பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாம தொந்தரவு பண்ணாம இருக்காங்க. ஸோ அதனாலதான் திருமண வாழ்க்கைன்றதுக்கு பெண்கள் எப்படி இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஓடிட்டு இருந்தாலும் என்ன பண்ணினாலும் தனக்கு வரக்கூடிய கணவர் தனக்கு பாதுகாப்பானவரா இருப்பாரா, தனக்கு ஒரு நல்ல அன்பை கொடுப்பாரா, தன்னுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பாரா இருப்பாரா அப்படின்ற துணைய ஒரு கணவன் இறந்தோ இல்ல ஒரு கணவன் லைஃப்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் இல்ல அந்த கணவர் இறந்துட்டாரோ டிவோர்ஸ் ஆயிடுச்சோ இல்ல இன்னொரு கணவர் அதுக்கு தகுந்தா போல தன்னை பாத்துக்குவாரு அப்படின்னா தான் இன்னொரு திருமணத்துக்குள்ள போறாங்க. இல்லைன்னா அவங்க பாதுகாப்பா வாழ முடியாது இந்த சமுதாயத்துல. அப்ப எத்தனை பேருக்கு அவ மனைவியா வாழ முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் அப்ரோச் பண்ணாம இருப்பாங்களா? ஒரு பெண் தனியா வாழ விட்டுருவாங்களா? அப்போ அதுக்கே திருமணம் தேவைப்படுது. ஒரு பெண்ணு செக்ஸுக்காக தான் உள்ளார போகணும்னு கிடையாது. அப்போ ஒரு பெண் தனியா வாழ்ந்துட்டு இருக்கா, அவ நினைச்சா ஒரு ஆண் கூட தவறு பண்ண முடியாதா? sex வாழ்க்கை வேணும்னா எப்படி வேணாலும் அவ வாழ முடியாதா? அப்போ திருமண வாழ்க்கைக்கு வந்து sex வாழ்க்கைக்காக மட்டும்தான் ஒரு திருமணத்தை நாடி போறான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவளுக்கு பாதுகாப்பு வேணும், அதுக்காக தான் அந்த திருமண வாழ்க்கையை சூஸ் பண்றான்.
எழுத படிக்க.